தாளிச்சிட்டு இருக்கப்ப வெட்டினா இத்தனை கத்திரிக்காய் வெட்டுறதுக்கு வந்து சீக்கிரமாக கருகி போயிடும். அதனால எல்லாம் நம்ம வந்து பெரிய அடுப்பில் செய்ய போகிறதுனால எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு செய்கிறதா நல்லது.
அம்மா இதை புடி, அதை குடி.
கத்திரிக்காய் பாருங்க, இது வந்து இன்னொரு தடவை கழுவணும்.
அம்மா நான் பு இது புளி கரைக்கிறேம்மா.
நான் கொஞ்சம் உப்பும் இது ஊற்றி வச்சுருந்தேன், தயிர் ஊற்றினேன், ஆனால் பத்தலை.
தயிர்
இதை கொஞ்சம் கழுவிட்டு இன்னொரு தடவை தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி ஒரு கிலோ வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதுவும் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை முழுசாவே போட்டிருக்கேன். பூண்டு முழுசாவே இருக்குது.
வந்து ஒரு பெரிய ஆப்பிள் அளவுக்கு புளி, கரெக்டா?
ஆமாம், இவ்வளோ பெரிய புளி எடுத்து இதை வச்சு அவ்வளோதான்.
எப்படி அளவு? ஆப்பிள் தானே
புளிக்குழம்பு எப்பயுமே வெந்தயம் போடாத புளிக்குழம்பு மணக்கவே மணக்காது. அதனால வெந்தயம் கடுகு ரெண்டுமே சேர்த்துடலாம். அப்படியே இது ஒரு மணம் வரும் பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். அடுத்து வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். நல்லா வதங்கட்டும். எப்போ பாரு நம்ம இதே தப்பு பண்ணோம். காரக்குழம்பு தானே, நம்ம அதிகமாக வேண்டாம், கம்மியாக இருந்தால் போதும், கொஞ்சமாக செஞ்சா அப்படின்னு யோசித்தோம். கடைசியில் அதுவுமே இந்த பாத்திரம் பத்தாமல் போயிடுச்சு.
கரெக்டா? இந்த ஏன்னா கத்திரிக்காய் போட்டோன்னே.
இதுக்கே கத்திரிக்காய்க்கே சரியா இருக்கே, மாற்றிடலாம், பாத்திரத்தை மாற்றி விட்டுறலாம். காய் நல்லா வதக்குனதுமே இரநூறு கிராம் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துடலாம். அடுத்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மல்லித்தூள். சாம்பார் தூள் வந்து கொஞ்சம் காரம் இருக்கும், மல்லித்தூள் சேர்த்துட்டோம்னா அந்த காரம் வந்து அவ்வளோவா தெரிஞ்சுக்காது. மஞ்சத்தூளெல்லாம் சேர்க்க வேணாம், இதுலேயே இருக்கும் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள்லாம் சாம்பார் தூள்லேயே இருக்கனால எக்ஸ்ட்ராலாம் போட வேணாம். இப்போ தண்ணி ஊற்றிடுவோம். நல்லா கொதித்து வேகட்டும். குழம்புக்கு தேவையான உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறமா புளி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம், புளி ஊற்றிடலாம். அவ்வளோதான். நீ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வெந்துட்டாலே போதும். அவ்வளோதான். சூப்பராக புளி வாடையெல்லாம் போய் அருமையான ஒரு கத்திரிக்காய் புளிக்குழம்பு அப்படியே சுருக்குன்னு ரெடி ஆயிடுச்சு.